பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையிலுள்ள மாணவ மாணவியரின் கல்வி தடைபட்டு விடக்கூடாது என்பதில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதிக அக்கறை செலுத்தினார். அதனால்தான் தனது ஆட்சியில் டிஜிட்டல் உலகத்தில் மாணவ மாணவியர் போட்டி போட வேண்டும் என்பதற்காக இலவச மடிக்கணினி திட்டம், பள்ளியினுடைய வருகையை குறையாமல் பார்த்து கொள்வதற்காக மாணவ மாணவியரை உற்சாகப்படுத்துவதற்காக இலவச சைக்கிள் திட்டம் போன்ற திட்டங்களை செயல்படுத்தினார். தனது கட்சியின் அறக்கட்டளை மூலம் பல்வேறு மாணவ மாணவியருக்கு கல்லூரி கட்டணம், விடுதி கட்டணம் அவர்கள் படிக்கும் வரை செலுத்தி உதவி செய்திருக்கிறார். ஒரு முறை புரட்சி தலைவி அம்மா அவர்களிடம் நான் அதிபுத்திசாலித்தனமாக பேசுவதாக நினைத்து கொண்டு, அம்மா, மற்ற கட்சியிலெல்லாம் படிப்பதற்கு 10,000 25,000 தான் உதவி செய்கிறார்கள், நாம் லட்சக்கணக்கில் உதவி செய்து கொண்டிருக்கிறோம், நாமும் குறைத்து செய்தால் நிறைய பேருக்கு செய்யலாம் என்றேன். உடனே புரட்சி தலைவி, பூங்குன்றன், பணம் இல்லாததால் தான் உதவி கேட்கிறார்கள், நீ 25,000 கட்டிவிட்டால் மீதியை யார் கட்டுவது, எனவே முழுமையாக நாம் செலுத்த வேண்டும் என்றார். அதன்படி பொறியியல் துறை, கலைக்கல்லூரிகள், மருத்துவத்துறை போன்றவற்றில் படித்து இன்று உயர்ந்த நிலையில் இருப்பவர்கள் ஏராளம் ஏராளம். அப்படி அம்மா அவர்களுடைய உதவியால் படித்த மாணவ மாணவியர் புரட்சி தலைவினுடைய நற்கருத்துக்களையும் சமூக அக்கறையையும் மக்கள் மனதில் விதைக்க வேண்டும். புரட்சி தலைவி இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும் அவருடைய எண்ணங்கள், செயல்கள், உதவிகள் நமக்கு எப்போதும் வழிகாட்டி கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன்.